1978ஆம் ஆண்டு நானும் என் மனைவியும் ஊழியத்திற்காக மதுரைக்கு சென்றோம். புது மணத்தம்பதிகள். அங்கு பெரிதாக யாரோடும் அறிமுகம் கிடையாது. கர்த்தர் எங்களை அழைத்து சென்று அநேகரை எங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். சகோதரன் ஞானராஜ் எலக்ட்ரிசிட்டி போர்டில் அங்கே வேலை பார்த்து கொண்டிருந்தார். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவராக மதுரையில் இருக்கிற ஒரு பெரிய சர்ச், சென்ட் ஜார்ஜஸ் என்கிற ஆங்கிலிக்கன் சர்ச், அந்த சபைக்கு போய்கொண்டிருந்தார். அங்குள்ள வாலிபர் ஊழியத்தில் அதிகமாக பங்கு பெற்றிருந்தார். ஆண்டவர் பேதுருவை அழைத்த போது, மீன்களை பிடித்து கொண்டிருக்கிற உன்னை மனுஷரை பிடிக்கிறவனாக மாற்றுவேன் என்றார் அல்லவா? அதுதான் என் கதையும். என்னை ஆண்டவர் பிடித்ததே மனுஷரை பிடிப்பதற்காகத்தான். இவர்கள் எல்லாம் இங்கே சொன்னார்கள். அருமையான ஆபிரகாம் சாராள் தம்பதியர், தம்பி உதயா, உனக்கு என்ன வயசு இப்போ? 19 வயசு, எனக்கு 75 வயது. அவனை ஆண்டவர் எனக்கு நண்பனாக கொடுத்தார். அவனை டிசைபிள் பண்ண, அவனுக்கு ஒரு மென்டராக இருந்து வழி நடத்துவதற்கு, அவனை கட்டி எழுப்புவதற்கு ஆண்டவர் எனக்கு ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே வயது ஒரு தடை அல்ல. பவுல் சொல்லுகிறார், எப்படியாவது சிலரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி எல்லாருக்கும் எல்லாமான, எப்படியாவது சிலரை ஆதாயப்படுத்திக் கொள், அடிமைக்கு அடிமையானே என்று சொல்லுகிறார். தன்னை மற்றவர்களோடு ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு நாம் ஆதாயம் செய்ய வேண்டும். அப்படி கர்த்தர் இந்த சகோதரனை மதுரையில எங்களுக்கு கொடுத்தார். இது போன்று நிறைய பேர், லார்ஜ் டீம். அதன் விளைவாக மதுரையில நாங்கள் இருக்கிற காலத்திலே நிறைய டிராவல். அப்போ எனக்கு ஆல் இந்தியா ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது. ஆகவே நாகாலாந்து, மீசோரம் வரைக்கும் போக வேண்டும், குஜராத், மகாராஷ்டிரா எல்லாம் போக வேண்டும். இதன் நடுவில் அருட்பணி பத்திரிகையை வெளியிட வேண்டும், இன்னும் நிறைய கூட்டங்கள் நடத்த வேண்டும். 30 ஜெபக்குழுக்கள் மாதத்திற்கு, மாதத்தின் ஒவ்வொரு நாளும் ஜெபக்கூட்டம் ஏதாவது ஒரு வீட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கும். எல்லாரும் விரும்புவார்கள் நீங்க வர வேண்டும் என்று. கடைசியாக எந்த அளவுக்கு போய்விட்டதென்றால் ஆரம்ப நாளில் மட்டும்தான் நான் வருவேன். ஏனென்றால் எப்படி எல்லா வீட்டுக்கும் அந்த அளவுக்கு ஒரு எழுப்புதல் அந்த நாட்களில். ஆண்டவர் மதுரையை அசைத்தார்.
அப்படி தேவன் எழுப்பின ஒரு மனிதர். சென்ட் ஜார்ஜஸ் சர்ச்சில் ஒரு மிஷினரி விழிப்புணர்வு வந்தது. அதை பற்றியெல்லாம் நீங்களே சொல்லணும், உங்க வாயால கேட்கணும் என்று நான் விரும்புகிறேன். மற்றவர்களுக்காக எப்படி நீங்க ஊழியத்துக்கு வந்தீங்க, என்னென்ன செஞ்சீங்க, இன்னைக்கு ஜார்ஜஸ் சர்ச்சோட சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க என்பதை கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் ஆக்சுவலாக இயற்பெயர் சண்முகவேல். நான் 73ஆம் ஆண்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மதுரை பரிசுத்த ஜார்ஜ் ஆலயம் என்ற ஆலயத்தில் போய் சாதாரண ஒரு உறுப்பினராக இருந்தேன். எந்த கிறிஸ்தவ அனுபவமும் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த ஆலயத்திற்கு சென்ற பொழுது அங்கே இருந்த அப்பொழுது இருந்த தலைவர்கள், நான் சொல்ல என்ன நினைத்தார்களோ என்று தெரியவில்லை, 2 ஆண்டுகளிலே என்னை ஒரு நாள் பார்த்து, ஞானராஜ் சர்ச்சில் ஒரு யூத் மீட்டிங் ஆரம்பிக்கணும், நீங்கள் தான் ஆரம்பிக்கணும், அது நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னாங்க. உடனே நான் சொன்னேன், ஐயோ எனக்கு பைபிளை பற்றியே தெரியாதுங்க, நீங்கள் என்ன போய் யூத் மீட்டிங்கில் போய் நடத்த சொல்றீங்களே, ஐயோ இது சாரி என்னால் முடியாது, நான் இன்னும் அந்த அளவுக்கு தெளிவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து இல்லை ஞானராஜ் நீங்கள் தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே எனக்கு ஒரு ரொம்ப தயக்கம், என்ன இப்படி செய்யறது, என்ன அது வாலிபர்கள் வழி நடத்தணும், நம்மளே இன்னும் சரியாக இல்லையே, நமக்கு என்ன ஆண்டவரை பற்றி சரியாக தெரியாத புரியாத சூழ்நிலையில இருக்கிறப்ப எப்படி மற்றவங்கள நம்ம வழி நடத்த முடியும், அது லேசான காரியமான்னு சொல்லிட்டு நான் ஒரு 6 மாசம் அப்படியே என்கிட்ட சொன்னவங்களை பார்த்து மறைஞ்சு மறைஞ்சு ஓடிட்டே இருந்தேன். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணாரு, நான் சர்ச்சு முடிஞ்சு வெளியில வேகமா வந்துட்டே இருக்கேன், வந்து வேகமா என் கையை பிடிச்சார். என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன யோசிச்சிருக்கீங்க, சண்டே கிளாஸ் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, மதர்ஸ் ஃபெலோஷிப் இருக்குது, யூத் ஃபெலோஷிப்பு ஆரம்பிக்கணும், நீங்க தான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணே எனக்கு அந்த அளவு இல்லைண்ணே, தயவுசெய்து என்னை விட்டுருங்கன்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்த்தேன். ஆனால் அவங்க என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஃபோர்ஸ் பண்ண உடனே ஒரு 4 பேரை வச்சு என்னோட பக்கத்துல அறிமுகமான 4 பேரை வச்சு ஆரம்பித்தேன். ஒரு 2 வருஷத்துல 40 பேர் வந்தாங்க. தனியா அது நினைச்சே பார்க்க முடியாது, 40 பேர் வந்தாங்க. அதுல உண்மையிலே இன்னைக்கும் சென்னையில சுத்தி ஊழியக்காரர் அங்கங்க மிஷனரியா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கடவுள் என்னையும் பயன்படுத்தினார். நான் அல்ல, கடவுள் என்னையும் பயன்படுத்தினார்.
பிரதர் எப்படி இப்போ திருப்பதியாக இருந்து இன்னைக்கு இப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியாத தம்பதிகள் இருக்காங்களோ அதே மாதிரி நானும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரியாக வந்து அந்த சர்ச்சில் வந்து கமிட்டி மெம்பராவது அப்படின்னு போட்டு ட்ரெஷரர் அப்படின்னு போஸ்ட்டுக்கு வந்த அளவுக்கு எனக்கு எப்படி இந்த மரியாதை கொடுத்து வந்ததுன்னே எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, ஆரம்ப காலத்தில் அண்ணன் 78ல மாட்டிக்கு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் 81ல இருந்து எனக்கு பழக்கம். அவங்க 81ன்னா எத்தனை வருஷம் ஆச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான் தான். மதுரையில் இருக்கிறப்பெல்லாம் மேக்சிமம் அவங்க பேரை சொல்லாமல் அவங்களுக்கு தேவையான அண்ணன் சொன்ன மாதிரி மாதம் முழுவதும் ப்ரேயர் மீட்டிங் நடக்கும், ஒரு வீட்டில் நடக்கும். ஐஎம் சார்பாக ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு ப்ரேயர் மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கு முதல்ல டைரி போட்டுருவோம். 1ஆம் தேதி எங்கே, 2ஆம் தேதி எங்கே, 3ஆம் தேதி எங்கே, யார் நடத்துகிறா, யார் ஸ்பீக்கர் எல்லாம் போட்டுருவோம். போட்டு எங்கள் வீட்டில் வச்சு ஒரு மீட்டிங் போடுவோம். எங்கே வசதியோ அங்கே வச்சு ஒரு மீட்டிங் போடுவோம். மீட்டிங் போட்டு அவங்கள சொல்லிடுவோம், இந்த மாதம் நீங்கள் வந்து இங்கே போகிறீங்க, நீங்கள் இங்கே போகிறீங்க, நீங்கள் இங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிடுவோம். அப்போ அண்ணே சசிகுமார் வரலையா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, அவங்க வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன், அதனால அவங்க இருக்கிறப்ப இங்கே இருப்பாங்க, மற்ற நேரங்கள்லாம் நம்ம தான் மதுரை சிட்டியை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னாங்க அப்படி அற்புதமாக நடந்தது. அது அந்த அளவுக்கு எனக்கும் சசிகுமார் அண்ணனுக்கும் அப்படி ஒரு ஈடுபாடு வர காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவங்க சிறு குழந்தை, 2 குழந்தை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வீடு. அப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, ஒரு கல்யாணம் பண்ணிட்டு 2 குழந்தைகளோடு வந்தாங்க. உண்மையிலே என்னால் மறக்கவே முடியாத நாள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் யாருன்னு நான் இன்னும் கிறிஸ்துக்குள்ளே வளரல. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை அருமையான அண்ணனுடைய உறவு எனக்கு கிடைச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே வளர ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு தெரியல எப்படித்தான் இவ்வளவு தூரம் நம்மளால வளர முடிச்சு அப்படின்னு சொல்லி. எல்லாத்த விட ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அது ஐஎம்ல இருந்து ஒரு ஹாப்பி ஈவினிங்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடத்துவோம். மந்த்லி ஒன்ஸ் மதுரை ஒய்எம்சியில். மதுரையில் இருக்கிற எல்லா சர்ச்சு யூத்தும் இன்வைட் பண்ணுவோம். நேரடியாக போய் ஐஎம் ஒருத்தரெல்லாம் சேர்ந்து அந்தந்த போதகரை பார்த்து இந்த மாதிரி யூத் மீட்டிங், இந்த மாதிரி ஒரு யூத் கேதரிங் நடக்குது, ஹாப்பி ஈவினிங் அதுக்கு பேர். அதனால் வந்து ஒவ்வொரு மாதமும் தேர்ட் சண்டே 3வது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அந்த கூட்டத்துக்கு வாலிபர்கள் அனுப்பணும்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் அந்தந்த சர்ச்சில் போய் எல்லாரும் போய் இருந்து சொல்லி அந்த யூத்துக்கு பொறுப்பாக இருக்கவங்களை பார்த்து கூட்டிகிட்டு வந்து அந்த ஒய்எம்சி மீட்டிங்கில் கேதர் பண்ண வைப்போம். 100 பேர் மேலே வருவாங்க. எல்லா சர்ச்சிலும் இன்டர்நேஷனல் சர்ச்செல்லாம் 100 பேருக்கு மேலே வருவாங்க. வந்தவங்களுக்கு எல்லாம் என்ன மிஷினரி ஓரியன்ட், மிஷினரியை பற்றி ஒரு விட்னஸ் சொல்லுவாங்க. அப்புறமேலு பர்சனல் சாட்சி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ட்ராமா, குரு ட்ராமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மெசேஜ். அதாவது யூத்துக்கு என்ன செய்யணுமோ அதை மாத்திரம் செஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்க இடமே தாங்கலை. ஒய்எம்சி அந்த கிரவுண்ட் அந்த இதே தாங்கலை, அந்த ஹாலே தாங்கலை. அப்புறம் என்ன செஞ்சோம், எங்கள் சர்ச்சில் வந்து சேரெல்லாம் எடுத்து கொண்டாந்து உள்ளே போட்டு, பக்கத்தில் இருக்க அடுத்தது தான் சர்ச்சு, அதனால அங்கேருந்து சேரெல்லாம் எடுத்து கொண்டு வந்து போட்டு திருப்பி ஆட்கள் எல்லாம் எவ்வளோ அக்கமடேட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அக்கமடேட் பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கு எல்லாம் காரணம் வந்து அண்ணன் தான். அவங்க தான் யூத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தவங்க. அதனாலதான் பார்த்தீங்கன்னா கடைசியில் நான் யூத்தை விட்டு வெளியில நான் அடுத்த வாழ்க்கை நம்மளே இருக்கக்கூடாது, வேற யாருக்கா அவருக்கு பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் சில வருடங்கள் இருந்துட்டு இன்னொரு ட்ரெயின் பண்ணி அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அவர் இனிமேலும் நான் பொறுப்பாக இருக்க மாட்டேன், நீங்கள் பொறுப்பாக இருந்து இந்த வேலைகளெல்லாம் நீங்கள் செய்யணும்னு சொல்லி சொன்னேன். நான் வெளியில வரும்போது 110 பேர் யூத் மீட்டிங்ல. அது உண்மையிலேயே ஆண்டவருடைய கிருபை, அண்ணனுடைய ஒத்தாசை. ஏன்னா அவங்கள பார்த்து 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 வளர ஆரம்பித்தோம். ஆண்டவருடைய வசனம் வார்த்தை உள்ள போது வாழ்க்கை வெளியில தெரியுது, அவங்களுடைய வாழ்க்கை பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம அவங்களாவே மாறுறோம், ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ள போகுது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னாக்க நம்ம அவருடைய பிள்ளையாக வர்றதுக்கு அந்த நாட்கள் ரொம்ப பெரிய உதவி பண்ணுச்சு.
உங்க சர்ச்சில் அந்த மிஷினரி அனுப்புற அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, மிஷனரி அனுப்புறப்ப அப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல மிஷனரி ஆரம்பிக்கிறாங்க. மிஷனரி டெடிகேஷனுக்காண்டி நடந்தது ஃபர்ஸ்ட் ஒரு நான் இருக்கிறப்ப 4வது மிஷனரி, ஐஏ மிஷனரி ஃபர்ஸ்ட்டு 4வது மிஷனரி. ஆனால் நான் வெளியில ட்ரெஷராக இருந்து வெளியில வர்றதுக்குள்ள 93 மிஷினரிஸ். நான் சர்ச்சைக்கு கமிட்டி முடிச்சு ட்ரெஷரர் எல்லாம் முடிச்சு வெளியில வரல 93 மிஷினரிஸ். அந்த அளவுக்கு வளர அப்படின்னா என்னுடைய இது இல்லை, அந்த தாகங்கள் அந்த வாலிபர்களுக்குள்ளேயே ஒரு இது வந்தது. வாலிபர்களே மிஷினரியா போயிருக்காங்க. இன்னைக்கு விஸ்வவாணியில இருக்க பிரபலமா இருக்க ஜெனரல் செக்ரட்டரி வில்சன் என்னுடைய யூத் மெம்பர். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு. இப்படி நிறைய பேர் இருக்காங்க ஊழியத்துல, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அது வந்து என்னால் இல்லை, ஆண்டவருடைய இதனால வச்சு 13ஆம் ஆண்டு குட் ஃப்ரைடே சர்வீஸுக்கு நானும் என்னுடைய மனைவியும் காலையில் 11:15 மணிக்கு நாங்கள் சர்ச்சைக்கு புறப்பட்டு போயிட்டு டூ வீலரில் போயிட்டே இருக்கிறோம். ஒரு இடத்துல இது சிக்னல்ல ரெண்டு பேரும் ஸ்டாப்ல நிற்கிறோம். சிக்னல் ஆன் ஆயிடுச்சு. சிக்னல் ஆன் பரப்புறேன். ஆனால் பின்னாடி வந்த ஒரு லாரி பயங்கரமாக வந்து பின்னாடி வந்து அடித்த உடனே நான் வந்து இந்த பக்கம் இருந்தேன், என் மனைவி வலது பக்கம் இருந்தால் கார் அப்படி ஏறி விட்டது. ஏறி விட்டு அந்த இடத்துல இறந்து போனார். என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஆண்டவரைக்காக இவ்வளவு தூரம் வளர்ந்தோம், வாழ்ந்தோம், அவரை ஆராதிக்கத்தானே போனோம். அவருடைய சிலுவையில் அறைகின்ற நாளிலே என்னுடைய மனைவியும் இப்படி இறந்து போட்டாலே என்று பெரிய வேதனையோடு இருந்தேன். ஒரு 3 மாத காலம் நான் கடவுளுக்கு பயந்தே சொல்கிறேன், பைபிளை தொடவே இல்லை. ஏன் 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 என்ற கேள்வி வந்து கொண்டே இருந்தது. நான் அப்பொழுது என்னுடைய மகள், நீங்கள் மதுரையில் இருக்க வேண்டாம், நீங்கள் இங்கே வந்து விடுங்கள் என்று சொல்லி இங்கே புரசைவாக்கத்தில் இருக்கிற அவருடைய வீட்டிற்கு என்னை மகளும் மருமகனுமாக இங்கே வர வைத்தார்கள். நான் இங்கே வந்து நான் இருந்தேன். ஒரு ரூமுக்குள்ளே போட்டுருவாங்க. நான் ரூமுக்குள்ளேயே தான் இருப்பேன். கண்ணை திறக்க மாட்டேன், பேச மாட்டேன், யாரு கூடயும் பேச மாட்டாங்க. மகன் வந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு அப்படியே தூக்கி குடிச்சிருக்காங்க. எந்த இதுவும் இருக்காது. எப்போ பார்த்தாலும் எனக்கு அந்த குட் ஃப்ரைடே ஆக்சிடென்ட் மரணம் இப்படி இதுதான் இருக்கும். ஒரு நாள் அண்ணன் இங்கே வந்தாங்க, இந்த வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே என்னை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் உங்களோட எதுவுமே பேசவில்லை, உங்களோட எதுவுமே பேச மாட்டேங்க என்ன, இவ்வளோதான் இந்த வார்த்தை தான் சொன்னாங்க. ஒரு 15 நாள் இருக்கும். இந்த துக்கத்து நாள் முடிஞ்சு 15 நாள் இருக்கும். அவங்க வந்தாங்க, வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே எனக்கு தாங்கிக்க முடியல. அவங்க எப்படிப்பட்ட, அதாவது என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசுவோம் ஒருத்தவங்கிட்ட போய் நம்ம இருந்த ஒரு மரணம்னா அவங்க கிட்ட போய் என்னென்னலாம் பேச ஆரம்பிப்போம், என்னென்னலாம் கேள்வி கேட்க ஆரம்பிப்போம் அப்படின்னு தைரியம்லாம் சொல்றதுக்கெல்லாம் பார்ப்போம். ஆனா நான் சொன்ன அவங்க வந்த வார்த்தை, அவங்களோட நான் எதுவுமே பேச மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே உட்காந்துருந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்திருப்பாங்க, சும்மா தான் இருந்தாங்க. நல்லா அந்த இதெல்லாம் வாழ்க்கையில என்னால் மறக்க முடியாது. நான் வந்து மறுபடியும் மீண்டு எழுவதற்கு உதவி செய்த நாள் அதுதான், அந்த நாள் தான். அதாவது என்னை வந்து எதுவுமே வசனத்தை பத்தி பேசாம, எனக்கு ஏதோ ஆறுதல் சொல்ற பேர் வழின்னு சொல்லி என்னத்தையாவது என்கிட்ட வந்து சொல்லாம, ஒண்ணுமே சொல்லாம அவங்க வந்தது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில அவ்வளவு பெரிய ஒரு பெரிய, அவங்க அப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் எழுந்து நடமாட ஆரம்பித்தேன். அந்த அளவுக்கு அண்ணனுடைய பாசம், அவங்களுடைய சாட்சி, அவங்களுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால அண்ணனோட நான் மூத்தவன். எனக்கு 78 வயசு ஆகுது, அண்ணனுக்கு 75 வயசு ஆகுது, எனக்கு 78 வயசாச்சு. ஆனால் நான் அண்ணன் தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, விசுவாசத்திலையும் மற்றபடியிலும் என்னை வளர்த்ததில் வந்து ஆலயத்தை விட நான் அவருடைய வாழ்க்கையை பார்த்து, அவருடைய ஊழியத்தை பார்த்து நான் வளர்ந்ததுனால கர்த்தர் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறார். அவருடைய பணிக்காக இன்னும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அருமையான உங்களையெல்லாம் சந்திக்கும்படியாக ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அதுக்கான ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அண்ணனுக்கு, அக்காவுக்கு எல்லாரும் ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you. God bless you.